அனைவருக்கும் வணக்கம். அரசு பள்ளி மாணவர்களின் வாசிப்பு திறனை மேம்படுத்துவதற்காக வாசிப்பு இயக்கம் என்ற திட்டம் தொடங்கப்பட்டு முதல் கட்டமாக 53 புத்தகங்கள் பள்ளிக்கு வழங்கப்பட்டுள்ளன. இதில் குழந்தைகளின் வாசிப்பு நிலைக்கு ஏற்ப நுழை, நட, ஓடு, பற என 4 பிரிவுகளில் கதை புத்தகங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன. மாணவர்களின் வாசிப்பு நிலைகளை ஒவ்வொரு பருவத்திற்கும் TNSED schools mobile ஆப்பில் பதிவு செய்ய வேண்டும். அது எவ்வாறு பதிவு செய்வது அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோர் போய்ட்டு அந்த அப்ளிகேஷன்ஸை ஃபஸ்ட்டு அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்டேட் பண்ணிவிட்டு TNSED schools mobile ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல வகுப்பு ஆசிரியர் தங்களுக்கான இண்டிவிஜுவல் யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டை என்டர் பண்ணிவிட்டு லாகினை கிளிக் பண்ணிக்கோங்க. லாகினை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான லாகின் பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா வாசிப்பு இயக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா next student status, termly update status அப்படின்னு சொல்லி 2 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் ஸ்டேட்டஸை கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா நோட் கொடுத்துருப்பாங்க, மாணவர்களின் வாசிப்பு நிலைகளை ஒவ்வொரு பருவத்திற்கும் பதிவேற்றம் செய்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டூடெண்ட் ஸ்டேட்டஸை கிளிக் பண்ணிக்கிடுவோம். கிளிக் பண்ணிட்டோம்னா செலக்ட் டேர்ம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. பக்கத்தில் செலக்ட் டேர்மை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேர்ம் 1 அப்படின்னு சொல்லி எனேபிள் ஆகும். ஸோ அந்த டேர்ம் 1 நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் எமிஸில் எந்த கிளாஸ்க்கு கிளாஸ் டீச்சராக அசைன் பண்ணியிருக்கீங்களோ அந்த கிளாஸஸ் வந்து உங்களுக்கு எனேபிள் ஆகும். ஸோ நான் வந்து 7த்துக்கு கிளாஸ் டீச்சர் அப்படின்றனால 7th வந்து எனக்கு வந்து ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ 7த்தில் இருக்கக்கூடிய டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம அப்டேட் பண்ண டீட்டெயில்ஸ், அப்ளிகபிள் லாங் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு கீழே நுழை, நட, ஓடு, பற அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் இதில் எந்த பாக்ஸை வேணாலும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸை நீங்கள் கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு இந்த பேஜஸ் வந்து ஓப்பன் ஆகும். அல்லது நாட் அப்டேட்டடுன்றதை கிளிக் பண்ணாலும், எதை கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு இந்த பேஜஸ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ அந்த டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஸோ 7ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய நேம், ஸ்டேட்டஸ், ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி மூணு ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் ஆகும். அதில் ஃபஸ்ட் ஒன் ஆக்ஷனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வியூவை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு நேராக ஆக்ஷனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வியூ ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா மாணவரின் நிலை அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் லெவல் அப்படின்னு சொல்லி இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த டவுன் ஆரோவை கிளிக் பண்ணிங்கன்னா நுழை, நட, ஓடு, பற, not applicable, long option அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாணவர் எந்த நிலையில் இருக்கார் அப்படின்றத இங்கே ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த இமேஜை பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாணவர் வந்து நட அப்படின்றதுல இருக்கார். ஸோ அதனால் நான் அந்த நிலையை செலக்ட் பண்ணிவிட்டு ஓப்பன் கொடுத்துட்றேன். ஓப்பன் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் படித்த புத்தகங்களின் எண்ணிக்கை, அவர் இதுவரைக்கும் எத்தனை புத்தகம் படிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த புத்தகங்களுடைய எண்ணிக்கையை நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க.
ஸோ என்டர் பண்ணிட்டீங்கன்னா படித்த புத்தகங்களின் எண்ணிக்கையை பதிவிட்ட பிறகு மாணவர்கள் விரும்பிய 3 புத்தகங்களை தேர்வு செய்யவும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா நிறையா புக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் அவங்க படித்த புத்தகங்களில் அவங்க ஏதாவது ஒரு 3 புத்தகங்களை தேர்வு செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிள் சேவல் முட்டை அவர் படிச்சிருந்தாருன்னா அது பிடிச்சிருந்துச்சுன்னா அதை அவரை செலக்ட் பண்ணிக்கிறணும். பூக்களின் நகரம்னா அதை நீங்கள் செலக்ட் பண்ணணும். புது டீச்சர் அப்படின்னாலும் ஸோ அப்படியே 3 புத்தகங்களை அவர் வந்து செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற புத்தகங்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹைட் ஆயிரும். ஸோ மேக்ஸிமமே 3 தான் நம்ம வந்து செலக்ட் பண்ண முடியும். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வேறு எந்த புக்ஸும் நம்ம வந்து செலக்ட் பண்ண முடியாது. ஸோ அப்படி செலக்ட் பண்ணிவிட்டு 3 புத்தகங்களை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே தெரியக்கூடிய சப்மிட் ஆப்ஷனை கொடுத்துடணும். கொடுத்துட்டோம்னா இன்சர்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா மற்ற மாணவர்களுக்கு நிறையெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட் அப்டேட்டடுன்னு இருக்கும். அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு நேரம் மட்டும் பார்த்தீங்கன்னா அப்டேட்டட் அப்படின்னு சொல்லி இருக்கும். வியூ வந்து மற்றவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இருக்கும். நம்ம அப்டேட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இருக்கும். ஸோ திரும்ப நம்ம அந்த க்ரீன் கலரில் கிளிக் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த விவரங்களை வந்து பார்த்துக்கலாம். தவறுகள் இருந்துச்சுனாலும் நம்ம திரும்ப எடிட் பண்ணிக்கலாம். ஸோ அவங்க வந்து 3 புத்தகங்கள் படிச்சிருந்தாங்க, நம்ம 2ன்னு தான் பதிவு பண்ணியிருந்தாலும் நம்ம 3 அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம வந்து சப்மிட் கொடுத்துட்டோம்னாலும் நமக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா அப்டேட் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட்டு திரும்ப மறுபடியும் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா வகுப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களுக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ண வேண்டியதாக இருக்கும். நெக்ஸ்ட்டு திரும்ப பேக்கில் போய்க்கோங்க. பேக்கில் போயிட்டீங்கன்னா இப்போ பாருங்கள், டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 6, அப்டேட்டட் not updated வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 5. அதாவது அப்டேட் நம்ம வந்து ஒரே ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா நட அவர் அந்த மாணவருடைய வாசிப்பு நிலை வந்து பார்த்தீங்கன்னா நட அப்படின்னு சொல்லியிருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணிக்கலாம். திரும்ப மறுபடியும் பேக்கில் போகிறதுக்கு அந்த ஸ்டூடெண்ட் ஸ்டேட்டஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பேக் ஆரோவை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இப்போ டேர்ம்லி அப்டேட்டட் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கு பாருங்கள், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேர்ம் பீரியட் அப்டேட் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ டேர்ம் 1 ஜூன் 2024 டு ஆகஸ்ட் 2024 அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு அப்டேட் ஸ்டேட்டஸ் கீழே பார்சியலி கம்ப்ளீட்டட் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ அதாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல நாட் அப்டேட்டடுன்னு இருக்கும். ஸோ நம்ம ஃபுல்லாக அப்டேட் பண்ணிட்டோம்னா அங்கே மாறி இருக்கும். நம்ம ஒரே ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு தான் அப்டேட் பண்ணியிருக்கிறதுனால பார்சியலி அப்டேட்டடுன்னு இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் இங்கே டேர்ம் 1 கிளிக் பண்ணாலும் கிளிக் பண்ணிக்கலாம், அல்லது ஜூன் 2024 டு ஆகஸ்ட் 2004 இதையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம், அல்லது பார்சியலி கம்ப்ளீட்டட் அப்படின்ற எந்த ஒரு பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணாலும் நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதாவது கிளாஸ் வந்து 7th A, total students வந்து 6, அப்டேட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 1, not applicable 0, long option வந்து 0. இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்டேட்டஸ் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். திரும்ப மறுபடியும் நம்ம பேக்கில் போயிட்டு திரும்ப இங்கே தெரியக்கூடிய மோர் ஆப்ஷனை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில் வந்துக்கிற வேண்டியதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வழிமுறைகளை பின்பற்றி தான் மாணவர்களின் வாசிப்பு நிலைகளை ஒவ்வொரு பருவத்திற்கும் TNSED schools mobile ஆப்பில் கிளாஸ் டீச்சர்ஸ் வந்து பதிவு பண்ண வேண்டியதாக இருக்கும். Thank you teachers.